Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் mutton biryani தான் பார்க்க போகிறோம். சாப்பாட்டுக்கு தண்ணி பத்தலைன்னா என்ன பண்ணலாம், கறி நிறைய வெந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ஒன்று அரைச்சிட்டு வந்துடலாம். 3 பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு போட்டு ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சோம்பு, 3/4 ஸ்பூன் அளவு சீரகம், 3/4 ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு 10-15 முந்திரி. இதை நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை பொடி பண்ணியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 150 கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சம் க்ரஷ் பண்ணி எடுத்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் குக்கரில் ஒரு 1.5 டம்ளர் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த 1.5 டம்ளரில் 1/4 டம்ளர் அளவு தேங்காய் எண்ணெயும் கலந்துருக்கிறேன். 1.5 டம்ளர் மொத்தமாக ஊற்றிட்டு பட்டை, ஏலக்காய், பே லீஃபு, கிராம்பு போட்டு தாளிக்கிறதுக்கு போட்டுக்கோ. சும்மா ரெண்டு ரெண்டு போட்டால் போதும். இது கூட நம்ம சின்ன வெங்காயத்தை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டையுமே போட்டுக்குவோம். இது போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு பட்டை ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்குவோம். பட்டை ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 வணக்கிட்டு 1 2 3 4 5 குழிக்கரண்டி அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வணங்கணும் வெங்காயத்து கூட. இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்குவோம். கீறி விட்டுக்குவோம். பச்சை மிளகாயை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வணங்க விட்டுடலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் போட்டு வணக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் எடுத்திருக்கோம். நம்ம இன்றைக்கி 1 கிலோ அரிசியில் தான் செய்ய போகிறோம். அதுக்கான அளவுகள் தான். காரம் உங்களுக்கு எப்படியோ அது பொறுத்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து அளவாக கரெக்டாக இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் போட்டு வணக்கிடுவோம். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர்ற டைமில் கறி வந்து நான் இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ அளவு கறி எடுத்திருக்கேன். கறியும் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். கறி வணங்கினதும் அப்புறம் ஒரு 6 தக்காளி, மீடியம் சைஸ் உள்ள தக்காளி 6 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். கறியும் தக்காளியும் நல்லா வணங்கட்டும். இதுக்கு அப்புறம் நான் பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே போட்டுறேன். கறி கூடவே நல்லா கறியில் உப்பு பிடிச்சி நல்லா வரும். நல்லா ஒரு கைப்பிடி நிறையா உப்பு, அப்புறம் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா வணங்க விட்டோம். வணங்கினதுக்கப்புறம் ஒரு படி தண்ணி ஊற்றிக்கிறேன். எனக்கு நான் இன்றைக்கி ஒரு படி அரிசி எடுத்தேன். அதாவது 1க்கு 1.5 அப்படிங்கிற அளவு தான் தண்ணி வைக்கணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு படி தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கறி நல்லா ரொம்ப சாஃப்டாக வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. அதாவது கறி வெந்துருச்சு அப்படின்னா அப்படியே போட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லா மையாட்டு வெந்துருச்சு கறி. அதனால நான் என்ன பண்ணேன், வட்டையில் கறியை மட்டும் நிப்பாட்டிட்டு அந்த மசாலா தண்ணி மட்டும் ஊற்றிட்டு, இன்னும் மீதி இருக்குல்ல 1க்கு 1.5 தண்ணி வைக்கணும்ல, இன்னும் பாதி அளவு தண்ணியும் ஊற்றிட்டு கறியை நான் இப்போதைக்கு போடலை. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சீரக சம்பா ரைஸை ஊற வச்சுருந்தேன். அது ஒரே ஒரு வாஷ் மட்டும் பண்ணி சீரக சம்பா அரிசி போட்டு கலந்து விட்டு மூடி விட்டுடலாம். இது ஃபஸ்ட்டு லைட்டாக கலந்து விட்டு மூடியாச்சு. அடுத்து ஓப்பன் பண்ணி நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வற்றி இருக்குது. இந்த டைமில் ஒரு டம்ளர் அளவு தயிர், ஒரு லெமனோட ஜூஸும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சீரக சம்பா அரிசி போட்டதும் அடியில் பிடிக்கும் பாருங்கள். நான் கொஞ்சம் கரண்டி உள்ளே விடும்போது டைட் ஆகுது. அதனால் எடையடையே கரண்டி விட்டு மெதுவாக கலந்து விட்டுடலாம். ரொம்ப போட்டு கிளற வேணாம். இப்போ ஓரளவு தண்ணியெலாம் வத்திருச்சு. இந்த டைமில் நம்ம கறி நிப்பாட்டி இருந்தோம்ல, அதை அப்படியே தூக்கி ஊற்றிட்டு, இதில் என்ன அப்படின்னா நான் கறி ஏன் இப்போ போடுறேன் அப்படின்னா, கறி வந்து நம்ம அரிசி கிளற கிளற கறியும் நல்லா ரொம்ப சாஃப்டாக வெந்துருச்சு அப்படிங்கிறனால உடஞ்சிரும். அப்படிங்கிறனால கறியை நிப்பாட்டிட்டு பாதி ரைஸ் வெந்ததுக்கப்புறம்தான் கறியை கொட்டி கிளறேன். அப்படி இருக்கும்போது ரொம்ப கிளற வேண்டியது இருக்காது, அதனால கறியும் உடையாது. அப்படிங்கிறனால பாதி ரைஸ் வெந்ததுக்கப்புறம் கறியை போட்டு தம்மில் வச்சு தண்ணி எல்லாமே வத்திடுச்சு.
இப்போ
ஆனால் கொஞ்சம் பாதி அளவு அரிசி இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த டைமில் நம்ம மூடியோட பேக் சைடில் உப்பு கையில் தண்ணி நினச்சிட்டு உப்பை எடுத்து தடவி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவு சுடுதண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. சுடுதண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் தம்மில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான mutton biryani ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.